இந்த அக்ஷய திருதியைக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கு ரேட்லயே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுங்க. பிரின்ஸ் ஜுவல்லரியுடன் நிறைய சேவ் பண்ணுங்க.
தனுஷ்கோடியில் வழக்கத்தை விட கடல் சீற்றம் அதிகமாக காணப்படுகிறது. ஆறு அடிக்கு மேல் எழும் கடல் அலைகளால் தடுப்புகளை தாண்டி கடல் நீர் தேசிய நெடுஞ்சாலைக்கு வந்தன. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விஸ்வநாதன் வழங்கிட கேட்கலாம். விஸ்வநாதன், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். ராமேஸ்வரத்திற்கு நாள்தோறும் பல்வேறு மாவட்டம் மற்றும் மாநிலத்திலிருந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் வருவது வழக்கம். வரக்கூடிய பக்தர்கள் ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோயிலுக்கு சென்று சாமி மற்றும் அம்பாளை தரிசனம் பெற்ற பின்னர் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்களாக உள்ள தனுஷ்கோடி, அரிச்சல் முனை, மோந்தராய சத்திரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் சென்று சுற்றி பார்த்து புகைப்படம் எடுத்து செல்கின்றனர். இந்த நிலையில் வங்கக்கடலில் உருவாகியிருந்த தாழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக கடந்த நான்கு நாட்களாக தனுஷ்கோடி பகுதியே கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு வந்தது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இன்று வழக்கத்தை விட காற்றின் வேகம் அதிகரித்து தனுஷ்கோடி கடல் பகுதியில் வந்து கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு வருவது மட்டுமில்லாது கடல் அலைகள் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு ஆறு அடிக்கு மேல ஆக்ரோஷமாக இருந்து கடல் நீரானது தேசிய நெடுஞ்சாலைக்கு வந்துள்ளது. அது மட்டுமில்லாது கடல் ஆக்ரோஷ கடல் நீரின் ஆக்ரோஷத்தினால் தேசிய நெடுஞ்சாலை முழுவதுமே ஜல்லிக்கற்கள் வந்து தேங்கி கிடக்குது. இதனால் அந்த பகுதிக்கு செல்லும் சுற்றுலா பயணி வாகனங்கள், ஆட்டோக்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். அது மட்டும் அல்லாது ஆக்ரோஷமான கடல்நிலை அலையின் பக்கத்துல வந்து சுற்றுலா பயணிகள் சென்று செல்பி புகைப்படம் எடுப்பதனால் உயிரிழப்புக்கு ஏற்படும் சூழ்நிலை உருவாகி வருகின்றது. இதனால் தடுக்கும் வகையில வந்து அந்த பகுதியில் காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு ஈடுபட வேண்டும் சமூக ஆர்வலர் கோரிக்கை விடுத்திருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி விஸ்வநாதன்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.